இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் அறுவடை தான் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி வந்து ஆல்ரெடி போட்டு ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் நான் அறுவடையே பண்ண போகிறேன். ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நிறைய விதை போட்டதுனால நிறைய செடி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அது எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக பக்கத்து பக்கத்தில் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். அதனால் அதோட சைஸ் எல்லாமே கொஞ்சம் சின்னதாக வந்துருச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ எனக்கு இது எடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் டைமு இதை எடுத்துகிட்ருக்கேன் நான். வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி அம்மாலாம் பண்ணுவாங்க. அப்போ அதோட ஃபீலிங்ஸ்லாம் தெரியாது. இப்போ நம்மளே பண்ணும்போது அது அழகாக இருக்குது வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி டெய்லி வந்து பார்க்கும்போது. ஸோ கிழங்கு கொஞ்சம் மேலாப்லேயே வந்துருச்சு. அதனால் சீக்கிரம் எடுத்துடலாம் அப்போ சொல்லி எடுத்துட்டேன். கொஞ்சம் தக்காளியோட விதையும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை தான் இதில் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடு எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் நிறைய விதை போட்டதுனால எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எல்லா இடத்துலையுமே வளர்ந்துருச்சு. இது வந்து ஒரு ரோஜா செடியோட இதுதான். அதுலேயும் நட்டு வச்சுருந்தேன். ஸோ அதையும் இப்போ எடுத்துட்டேன். இன்னொரு ரோஜா செடி பக்கத்துலேயும் வச்சுருந்தேன், அதையும் எடுத்துட்டேன் நான். ஸோ இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதுலேயும் கொஞ்சம் சின்னதாக தான் வளர்ந்துருந்துச்சு. சரி இப்போதைக்கு பரவாயில்லன்னு சொல்லி எடுத்துட்டேன் நான். வளர்ந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தக்காளி இன்னும் வைக்கணும், மிளகா நாற்று வச்சுருக்கேன், இன்னும் மிளகா நாற்று வைக்கணும். ஸோ அந்த மண்ணையும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஸோ நாளைக்கு தக்காளி செடி வந்து நட்டு வைக்கலாம்னு சொல்லி வச்சாச்சு. இது முட்டைகோஸ் செடி நல்லா வளர்ந்துடுச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன்.